Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல யோசுவா இறந்த பிறகு இஸ்ரவேல் ஜனங்களின் நிலைமை என்ன ஆனது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோசுவா இறந்த பிறகு இஸ்ரவேல் புத்திரர்கள் கர்த்தரை பார்த்து, கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணுவதற்காக எங்களில் யார் முதல் முதலில் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு கர்த்தர்,
யூதா எழுந்து புறப்பட வேண்டும். அவன் கையில் அந்த தேசத்தை ஒப்புக் கொடுத்தேன்.
என்று கூறினார். அப்பொழுது யூதா தன் சகோதரனாகிய சிமியோனை பார்த்து, நம்ம கானானியரோட யுத்தம் பண்ணுவதற்காக நீ என்னோட சுதந்திர பங்கு விதத்துல என் கூட வா, நானும் உன்னோட சுதந்திர பங்கு விதத்தில் உன்னோட கூட வருவேன்னு சொன்னான். அப்படியே சிமியோனும் யூதா கூட போனான். யூதா எழுந்து போன போது கர்த்தர் கானானியரும் பெரிசியரையும் யூதாவின் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் பேசேக்கிலே 10,000 பேரை வெட்டி போட்டார்கள். அவர்கள் அந்த பேசேக்கிலே அதோனி பேசேக்கை பார்த்த உடனே அவனோட யுத்தம் பண்ணி கானானியரும் பெரிசியரையும் வெட்டினார்கள். அப்பொழுது அந்த அதோனி பேசேக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டான். உடனே அவங்க எல்லாரும் அவனுக்கு பின்னாடி ஓடி அவனை துரத்தி பிடிச்சி அவனோட கை கால்களின் பெருவிரல்களை வெட்டி எறிந்தார்கள். அப்பொழுது அதோனி பேசேக்கு என்ன சொன்னானா, 70 ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் வெட்டப்பட்டவர்களாய் என் மேசையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் அன்னைக்கு அவங்களுக்கு எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான். பின்பு அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். அங்கே அவன் செத்து போனான். யூதாவின் புத்திரர்கள் எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தார்கள். அங்கே இருந்த எல்லாரையுமே பட்டய கருக்கினாலே வெட்டி பட்டணத்தை அக்கினிக்கு இரையாக்கினார்கள். அதன் பின்பு யூதாவின் புத்திரர்கள் மலை தேசத்திலேயும் தெற்கேயும் பள்ளத்தாக்கிலேயும் குடியிருக்கிற கானானியரோடு யுத்தம் பண்ணுவதற்காக புறப்பட்டு போனார்கள். அப்படியே முன்னாடி கீரியாத் அர்பா என்று பெயர் இருந்த எப்ரோனில் குடியிருக்கிற கானானியருக்கு விரோதமாக போய் அங்கே இருந்த ராட்சதர்களான ஏனோக்கின் 3 குமாரர்கள் சேசாய், அகிமான், தல்மாய் என்பவர்களை வெட்டி போட்டார்கள். பின்பு அங்கே இருந்து இதுக்கு முன்னாடி கீரியாத் செப்பேர் என்று பெயர் இருந்த தெபீரின் குடிகளுக்கு விரோதமாய் போனார்கள். அப்பொழுது காலேப், இந்த கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் மகள் அக்ஷாலை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று சொன்னான். அப்பொழுது காலேபின் தம்பியான கேனானின் மகன் ஒத்னியேல் அந்த கீரியாத் செப்பேரை பிடித்து சங்காரம் பண்ணினான். காலேப் தன் சொன்னபடியே தன் மகள் அக்ஷாலை ஒத்னியேலுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அக்ஷால் புறப்படும் போது தன்னோட அப்பா கிட்ட ஒரு வயல்வெளியை கேட்க போறேன்னு சொல்லி ஒத்னியேல் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். அப்பொழுது காலேப் அக்ஷாலை பார்த்து, என்னம்மா என்னாச்சு, உனக்கு என்ன வேணும் என்று கேட்டான். அதற்கு அக்ஷால் தன்னோட அப்பா கிட்ட, நீங்க எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தரணும், நீங்க எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீங்க, நீர் பாய்ச்சலான நிலங்களையும் நீங்க எனக்கு தரணும்னு கேட்டான். காலேபும் தன் மகள் அக்ஷாலுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர் பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். மோசேயின் மாமனாகிய கேனியரின் புத்திரரும் யூதாவின் புத்திரரோடு கூட பேரிச்ச மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆராத்திற்கு தெற்கே இருக்கிற யூதாவின் வனாந்தரத்திற்கு வந்து ஜனங்களோட குடியேறினார்கள். இனிதான் இந்த இஸ்ரவேல் கோத்திரங்களின் நிலைமை என்ன ஆனது என்று பார்க்க போறோம். முதலாவது யூதா கோத்திரம். யூதா தன் சகோதரனாகிய சிமியோனோடு கூட போனான். அவர்கள் சேப்பாத்தில் குடியிருந்த கானானியரை முறியடித்து சங்காரம் பண்ணி பிடித்து அந்த பட்டணத்திற்கு ஒர்மா என்று பெயர் வைத்தார்கள். யூதா காசா, அஸ்கலோன், எக்ரோனியும் அவைகளின் எல்லைகளையும் பிடித்தான். கர்த்தர் யூதாவோடு கூட இருந்ததினால் அவர்கள் மலை தேசத்தாரை துரத்தி விட்டார்கள். பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்ததால அவர்களை துரத்தி விட முடியாமல் போயிற்று. அடுத்ததாக பென்யமீன். பென்யமீன் புத்திரர் எருசலேமில் குடியிருந்த எபூசியரை துரத்தி விடவில்லை. அதனால் எபூசியர்கள் பென்யமீன் புத்திரரோடு கூட எருசலேமிலே குடியிருந்தார்கள். அடுத்ததாக யோசேப்பின் கோத்திரம். யோசேப்பின் குடும்பத்தாரும் பெத்தேலுக்கு விரோதமாக போனார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். இந்த யோசேப்பின் புத்திரர்கள் பெத்தேலை வேவு பார்க்கறதற்காக லூஸ் என்ற பட்டணத்திற்கு ஆட்களை அனுப்பினார்கள். அப்பொழுது அந்த வேவுக்காரர்கள் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு மனுஷனை பார்த்தாங்க. அவங்கிட்ட போய், இந்த பட்டணத்துக்குள்ள போற வழி எங்களுக்கு காட்டு, நாங்க உன்னை உயிரோட விட்டுருவோம்னு சொன்னாங்க. அதனால் அவனும் பட்டணத்துக்குள்ள போற வழியை அவங்களுக்கு காண்பித்தான். அப்பொழுது அவர்கள் பட்டணத்துக்குள்ள வந்து அங்கிருந்த எல்லாரையும் பட்டய கருக்கினாலே வெட்டி போட்டார்கள். அவங்களுக்கு வழி சொன்ன அந்த மனுஷனையும் அவன் குடும்பத்தாரை மட்டும் உயிரோட விட்டு வைத்தார்கள். அந்த மனுஷன் ஏத்தியர் தேசத்துக்கு போய் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு லூஸ் என்று பெயரிட்டான். அடுத்ததாக மனாசே கோத்திரம். மனாசே கோத்திரத்தாராலும் சில பட்டணங்களின் மனுஷர்களை துரத்தி விட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா கானானியர்கள் நாங்க இந்த தேசத்துலதான் குடியிருப்போம்னு சொன்னாங்க. இஸ்ரவேலர்கள் என்னதான் பலத்திருந்தாலும் அவங்களால கானானியரை முழுசா அங்கிருந்து துரத்தி விட முடியாம அவர்களை பகுதி கட்ட பண்ணினார்கள். இதே மாதிரி எப்ராஹிம் கோத்திரத்தாரும் கேசரில் குடியிருந்த கானானியரும் துரத்தி விடவில்லை. அதனால் கானானியர்கள் கேசரில் அவர்கள் நடுவே குடியிருந்தார்கள். செபுலோன் கோத்திரத்தார் கித்ரோனின் குடிகளையும் நாகலோனின் குடிகளையும் துரத்தி விடவில்லை. அதனால் கானானியர்கள் அவர்கள் நடுவே குடியிருந்து பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள். ஆசேர் கோத்திரத்தார் அக்கோவின் குடிகளையும் சீதோனின் குடிகளையும் அக்லாப், அக்ஷிப், எல்பா, ஆபிக், ரேகோ பட்டணங்களின் குடிகளையும் துரத்திவிடவில்லை. அவர்கள் ஆசேரியரின் தேசத்தின் குடிகளாகிய கானானியரின் நடுவே குடியிருந்தார்கள். நப்தலி கோத்திரத்தார் பெத்சிமேசின் குடிகளையும் பெத்தானபத்தின் குடிகளையும் துரத்திவிட முடியாம தேசத்தின் குடிகளான கானானியரின் நடுவே குடியிருந்தார்கள். இந்த பட்டணங்களின் குடிகள் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள். எமோரியர்கள் தான் புத்திரரை பள்ளத்தாக்கில் இறங்கி விடாம மலை தேசத்திற்கு போக சொல்லி அவர்களை நெருக்கினார்கள். இந்த எமோரியர்கள் ஏரிஸ் மலைகளிலும் ஆயலோனிலும் சால்மீனிலும் குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள். ஆனாலும் யோசேப்பின் குடும்பத்தாரின் கை பலத்தபடியினால் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள். எமோரியரின் எல்லை அகிகராபிமுக்கு போகிற மேடு தொடங்கி அதற்கு அப்புறம் போயிற்று. யோசுவா மரித்த பிறகு இதுதான் இந்த இஸ்ரவேல் கோத்திரங்களின் நிலைமை. இஸ்ரவேல் ஜனங்களால கானானியர்கள் மற்றும் ஒரு சில ஜாதிகளை துரத்து விட முடியாம அவங்களை பகுதி கட்டுகிறவர்களாக வைத்திருந்தார்கள். இந்த ஜனங்களால ஏன் ஒரு சில ஜாதிகளை துரத்தி விட முடியல? கர்த்தர் ஏன் அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் மீதியாக வைத்தார்? ஏன் அவர்கள் யோசுவா கையில் ஒப்பு கொடுக்கவில்லை? இந்த மாதிரியான கேள்விகளுக்கான விடைகளை அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.